Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் கஷ்டங்களை என்னிடம் கூறு. தேவையில்லாமல் அடுத்தவர்களிடம் கூறி உன் மனதை நீயே காயப்படுத்திக் கொள்ளாதே. உன் சாயி உன்னுடன் வழியெங்கும் வந்து கொண்டே இருக்கிறேன். நான் சொல்வதை கேள். எந்த சூழ்நிலையிலும் யாரிடமும் கையேந்தி நிற்காதே. உன் பின்னால் இருப்பது நான் என்று தெரிந்து உன்னுடைய வேலைகளை தைரியமாக செய்து கொண்டு போ. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். ஆழமான மனதில் இந்த சாயி இருந்தாலும் அந்த ஆழத்தை உன்னால் கணிக்க முடியும் தானே? என்னை நம்பிவிட்டால் எல்லாம் கிடைக்கும் என்று உனக்கு நம்பிக்கை இருக்குதானே? எல்லாமே என் சாயி கொடுத்து விட்டார். எனக்கு எது நன்மையோ அதை மட்டும்தான் எனக்கு சாயி செய்வார் என்ற நம்பிக்கை இருந்தாலே போதும். நீ என்ன நினைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அதை நான் நிச்சயமாக கண்டிப்பாக தருவேன். நாளை மாத பிறப்பில் உனக்கு அது கிடைத்துவிடும். அதனால் தான் அற்புதம் நடக்கும் என்று சொன்னேன். உன் துன்பங்கள் தொலைந்துவிடும், விருப்பங்கள் நிறைந்து நிறைவேறிவிடும். உன் பிரார்த்தனை வீண் போகவில்லை. உன் பிரார்த்தனை அத்தனையும் பலிக்கப் போகிறது. தாளிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்துவிட முடியாது. நான் உனக்காகத்தான் இருக்கிறேன். உனக்கானதைத்தான் செய்து கொண்டிருக்கிறேன். உன் நிம்மதியை மட்டும் தொலைக்காமல் பார்த்துக்கொள். யாரிடமும் இந்த நேரத்தில் வாக்குவாதம் என்பது இருக்கவே கூடாது. நிம்மதியான வாழ்வில் மட்டும்தான் உன்னுடைய நிம்மதி இருக்கிறது, தெரிஞ்சுக்கோ. மற்றவர்களிடத்திலே அன்பை எதிர்பார்க்காதே. நீ கொடு, அவர்கள் கொடுத்தால் பார், இல்லை என்றால் விட்டுவிடு. அவர்கள்தான் உலகம் என்று இருக்கக்கூடாது. அவர்கள் அன்பிற்கு சார்ந்து இருக்கக்கூடாது. வாழ்க்கையை நீ போராடணும். நீ போராடாமல் கடினம் என்று சொல்லக்கூடாது. நீ வாழ்ந்து வரும் ஒவ்வொரு நொடியும் கடினம்தான். நிரந்தரம் என யாரையும் நினைச்சுக்கிடாதே. ஒன்று உனக்குள் இருக்கும் விரக்தியை விட்டுவிடு. விரக்தி உன்னுள் இருந்தால் எதையும் நிரந்தரமாக்க முடியாது. உன் வாழ்க்கைக்கு தேவைப்பட்டதை நான் தருவேன். ஆசைப்பட்ட வாழ்க்கையை நான் மாற்றித் தருவேன். அதை உருவாக்குவது என் பொறுப்பு. உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் செய்து விடுவேன். எல்லாம் சந்தோஷம்தான். மங்களகரமான நிகழ்ச்சி வரும் ஜூனில் நடக்கப் போகிறது. அந்த நேரத்தில் வழியெல்லாம் பஞ்சாக பறக்கப் போகிறது.
எனக்கெல்லாம் இது கிடைக்காது சாயி, நீங்கள் சொல்வதெல்லாம் பலிக்காது சா சாயி என்று மட்டும் சொல்லிவிடக்கூடாது. நம்பிக்கையோடு கேட்கணும். என் சாய் சொன்னால் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு கேட்கணும். கேள், சோர்ந்து போகாதே, மனம் தளர்ந்து விடாதே, தைரியத்தை இழந்து விடாதே, அத்தனையும் ஒட்டுமொத்தமாக இழந்து விடுவாய். தைரியமும் துணிச்சலும் பொறுமையும் நம்பிக்கையும் விடாமுயற்சியும் உழைப்பும் பயனும் அந்த பலனும் உனக்கு நிறைய கிடைக்கும். இதனால் உன்னால் முடியும் வரை முயற்சி செய்து கொண்டே இரு. எப்போ கொஞ்சம் உனக்கு தடங்களாக நினைக்கிறாயோ அப்போது தளர்ந்து விடக்கூடாது. உன்னுடைய அடியில் வேகம் இருக்கணும், விரக்தி இருக்கக்கூடாது. அந்த வேகத்தில் ஒரு துடிப்பு இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும். உன் மனதில் நல்ல நல்ல எண்ணங்கள் இருந்தாலே போதுமே, உன் பக்கத்தில் நல்லவர்கள் இருந்தாலே போதுமே. துரோகிகளை கூட வைத்து கொள்ளாதே, பாசமுள்ளவர்களை அரவணைத்து கொண்டு போ. உன் குடும்பமே நன்றாக இருக்கும். வாழும் வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துவிடு. உன் வளர்ச்சியை தடுக்க தடைகள் வந்தாலும் அதை தாண்டி சென்று கொண்டே இருக்கணும். அதை விட்டுட்டு நேரம் சரியில்லை, விட்டம் சரியில்லை, இந்த நேரத்தில் இதை செய்யக்கூடாது, இந்த நேரத்தில் சும்மா இருந்தால் போதும் என்று நீயே முடிவெடுத்து விடக்கூடாது. அப்படி சொல்லி உன்னை தடுக்க நினைப்பவர்களையும் கண்டுகொள்ளக்கூடாது. உன் வாழ்க்கையை நிதானமாக வாழ்ந்துவிட்டு செல். நிம்மதி வேண்டுமென்றால் நம்பிக்கையோடு வாழ வேண்டும். நீதி கிடைக்கும் என்று நம்பி நீ என்னை நாடி வந்திருக்கிறாய், தேடி வந்திருக்கிறாய், ஓடி வந்திருக்கிறாய். கெட்டவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே. வேகத்தில் அவர்கள் செய்யும் முடிவு எதில் போய் முடியும் என்று உடனடியாகவே தெரிந்து கொள்வார்கள். நிறைய செய்வார்கள். அந்த நிறைய செய்வது தவறானதை செய்வார்கள். தவறானதை செய்து தப்பிக்க நினைப்பார்கள். தப்பித்து நினைத்து ஓடும் நேரத்தில் படுகொலியில் விழுந்து விடுவார்கள். அதனால் தான் நான் உனக்கு சொல்கிறேன், அவர்கள் போல் இருக்கக்கூடாது. தடுமாற்றம் கொண்டால் வாழ்க்கை ஆ ஆட்டம் ஆடிவிடும். தடுமாற்றம்தான் உன் மனதை அலைக்கழித்து விடும். கவலையே படாதே. பொறுமையோக பொறுமையாக இருந்தால் உன் விதியை நிச்சயமாக நான் மாற்றி காண்பிப்பேன். இதில் எந்தவித சந்தேகம் வேண்டாம். எல்லோரையும் எடுத்தவுடன் நம்பிவிட்டால் உன் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும். உன் மனதுக்கு நீ நல்லவனாக இருக்கிறாயா என்பதை மட்டும் பார்த்துக்கோ. நல்லவனாக வாழ பழகிக்கொண்டால் அதுவே உன்னை பெரியாளாக்கிவிடும்.
எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த சாயியை பின்பற்றியே இரு. உனக்குள் இருக்கும் அத்தனை துயரங்களின் பிடியில் இருந்தும் நான் அதற்கு விடை கொடுத்து விடுவேன். வாழ்க்கையை எதிர்த்து போராடு நல்ல விஷயத்திற்கு. உனது வாழ்க்கையும் நீயும் செழிக்கவும் செழிக்க உன் கூடவே நான் வந்து கொண்டிருப்பேன் உனக்கு துணையாக. நாளை விடியலில் உனக்கு மாதப்பிறப்பில் நல்ல செய்தி கொண்டு வரப்போகிறேன். சந்தோஷமாக இப்போது தூங்கி எழு. எல்லோருடைய பிரச்சனைகளுக்கும் நீ தலையிட்டு கொண்டிருக்காதே. உன்னிடம் நான் பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருந்ததால் தான் இப்போது சொல்ல வந்தேன். உன்னை காயப்படுத்தியவர்களை கண்டுகொள்ளாதே. அவர்கள் செய்யும் விஷயம் பிடிக்கவில்லை என்றாலும் கண்டுகொள்ளாதே, கருத்தில் எடுத்துக்காதே. அவர்கள் அவர்கள் வாழ்க்கையை வாழட்டும், நீ உன் வாழ்க்கையை வாழு. நீ உன் பிள்ளைகளுக்கு நல்லது மட்டும் சொல்லிக் கொடு. மனதில் வினயம் வேண்டாம். மனதில் உனக்கு ஒரு தைரியம் இருக்கணும், நல்ல எண்ணங்கள் இருக்கணும். நல்ல எண்ணங்கள் இருந்தால் உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். தவறான எண்ணத்தில் உன் வாழ்க்கை ஓட்டம் ஓடினால் வாழ்க்கை ஓட்டமாகி அச்சாணி கலண்டது போல் கலண்டு ஓடி எங்கேயாவது முட்ட வேண்டியிருக்கும். முட்டினால் சிதறிவிடும். மண்டை மூளை மட்டுமல்ல, வாழ்க்கையும் தான். நீ நினைத்திருக்கும் அத்தனை காரியங்களும் செய்ய முடியாமல் போய்விடும். நல்லது நினைத்தால் உனக்கு உன் கூட நான் வந்து கொண்டே இருப்பேன். கெட்டது நினைத்தால் உன்னை பாதியிலேயே விட்டு விடுவேன். அமைதியாக நான் சொல்வதை கேட்டு தேவையில்லாதவர்களிடம் விட்டு விலகி வந்து விடுவது நல்லது. தக்க தருணத்தில் சொல்கிறேன். அமைதியாக விலகிப்போ, தவறில்லை. ஆனால் அந்த அமைதியை அவர்கள் ஏற்க முடியாமல் இருப்பார்கள். அதை நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை விட்டு விலக நினைத்தாலும் உன்னை காயப்படுத்த தொடர்ந்து பழகிக்கொண்டு இருப்பார்கள். உனக்கு பிடித்த மாதிரி எல்லோரும் இருக்க மாட்டார்கள். சண்டை போடாமல் அமைதியாக விலகிக்கொள். உன் வாழ்க்கையை வாழ்ந்துவிடு. உன் குடும்பத்தோடு நன்றாக நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வேண்டுமானால் இந்த சாயி சொல்வதை பின்பற்றினால், சாயி சொல்லும் அறிவுரை கேட்டால் நிச்சயம் உன் வாழ்க்கை பிரகாசிக்கும். நாளை மாதப்பிறப்பு முதல் உன் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கத் துவங்கிவிடும். இதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. நான் சொல்வதையெல்லாம் மனதில் ஏற்றுக்கொண்டு அதன்படி நடந்துக்கோ. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.